இந்த மாடர்ன் ஆர்ட்டை பாக்குறச்ச எல்லாம் ரங்க ஞாபகம் தான் வருது. என்ன ரெண்டையுமே புரிஞ்சுக்கிறது கஷ்டமா இருக்கு. என் சகோதரர் உங்களை நினைச்சு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நீங்க ஓவியர், ஒருவேளை நீங்களே யூகிச்சுக்கலாம். நான் ரங்கனை ரொம்ப நேசிக்கிறேன். ஆனா என்னை பத்தி அவர் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னு எனக்கு தெரியல. பார்வைக்கு ரங்கம் முரடன் தான், ஆனா கவிதை மாதிரி உள்ளம். அந்த உள்ளத்துல இருந்து என்னால ஒரு ராகம் கேட்க முடியுது. ஆனா அந்த ராகத்துக்கு வார்த்தைகள் இல்லை. அதனால அது பாசமா இல்ல நேசமானு புரியல. புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நேருக்கு நேரம் கேட்கலான்னு பார்த்தா வெக்கமாவும் இருக்கு. திடீர் இருமலியாகி நான் உன்னை தங்கச்சியா தான் நேசிக்கிறேன்னு சினிமா பாணியில சொல்லிட போறாருன்னு பயமாவும் இருக்கு. ஆனா நான் என்ன பண்றது பரணி? என்ன கவிதை மாதிரி இருக்கு?
மாதிரி இல்ல, அதேதான்.
கவிதை என்ன எழுத தெரியுமா உங்களுக்கு?
ஏதோ கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்போது கவிதை படிப்பேன், கோபம் வரும்போது கவிதை எழுதுவேன்.
அப்போ படிக்கிறதை விட எழுதுறதுதான் அதிகம்னு நினைக்கிறேன்.
கோபத்தை மனசுலயே அடக்கி வச்சுக்கிட்டு இருந்தா அது உடம்புக்கு கெடுதல். அதனால இந்த மாதிரி வார்த்தைகளா கொட்டிடும், இல்ல இந்த மாதிரி கவிதைகளா வந்துடும். மனசுக்கு ஒரு நிம்மதி.
அப்ப நான் சந்தம் சொல்றேன், உடனே உங்களால கவிதை சொல்ல முடியுமா?
எனக்கு கவிதை இலக்கணம் தெரியும், உங்களுக்கு தாள ஞானம் இருந்தா சரி.
அப்போ ஒரு கை பார்க்கலாம் சார்.
நீங்க சந்தங்களை அள்ளி வீசுங்க சார். ஜெய் பாரத்.
அன்னைக்கு நடந்ததுக்காக மறுபடியும் மன்னிப்பு கேட்கிறேன். டீயா? என்கிட்ட காசு இல்லையே. எனக்கு கூட கொஞ்சம் பெயிண்டிங்லாம் தெரியும். ம், என்னன்னு கேக்குறீங்களா? சிவப்பு, ரத்தம். வழக்கமா எல்லாரும் வன்முறைன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் சொல்றது பாரதி சொன்ன விழிப்புணர்ச்சி, இல்ல பெரியார் சொன்ன மறுமலர்ச்சி. பசி, புரட்சி, வறுமை. இது என்ன சொல்லுங்க பார்க்கலாம். செழுமை, டிஸ்டன்ஸ், தூரம், காலம், சுபம், காதல், சிக்கல்.
வாங்க. என்னடா இது?
உங்க கூடவே இருக்கணுங்கிற முடிவோடு தான் வீட்டை காலி பண்ணிட்டேன்.
Welcome. என்ன இவ்வளவுதானே?
மத்ததெல்லாம் ரிக்ஷால வருது.
தம்பு பிளேஸ்ல அம்மாவா?
இப்ப மணி என்ன இருக்கும்?
என் கடிகாரத்துல ஒரு 8:30 மணி ஆகுது.
என்ன இது நாடக ஒத்திகளை வர மாதிரி? நாடகத்துக்கெல்லாம் நான் முழுக்கு போட்டுட்டேன் தெரியுமோ? இது பாருங்க, அடுப்புல சாதம் வேகுது, ஸ்டவ்ல சாம்பார் கொதிக்குது. பிடிங்க பிடிங்க.
என்ன திடீர்னு எலாக்கா மாறுது?
இன்னையிலிருந்து நான் வேலைக்கு போறேன்.
நிஜமாவா? எங்க?
மார்வாடி வீட்டுல, இந்த லோடி கார்டன் பக்கத்துல. அவங்க வீட்டு குழந்தைய பாத்துக்கணுமா? இப்ப நான் போனேன்னா சாயந்தரம் 7 மணிக்கு தான் வருவேன்.
அவங்களுக்கு இன்னொரு குழந்தை இருந்தா நான் பாத்துக்க மாட்டேனா?
இருக்கான்னு பாத்துட்டு வரேன், இல்லைன்னா பெத்துக்க சொல்றேன். வரேன். இந்த சுட்டு படத்தை சாம்பார்ல போட்டுடாதீங்க.
சுட்ட பழமா பழக்கம் உண்டா?
வரேன்.
Good luck.
Thank you.
என்ன தேவி, ஏன் இவ்வளவு லேட்டு? டெய்லி 7 மணிக்கே வந்துருவேன். இன்னைக்கு 12 மணி ஆனது நான் ரொம்ப பயந்து போயிட்டேன். ரொம்ப நேரமா இங்கேயே உட்காந்துருக்கேன். நான் நேரம் அங்கேயே வந்து என்னாச்சு? ஏய் ஏய் என்னாச்சு தேவி? ஏய்
என் வேலை போயிடுச்சுங்க.
ஏன்?
குழந்தைய எடுத்துக்கிட்டு கடை தெருவுக்கு போனேன். கடைக்கு போயிட்டு திரும்பி வரதுக்குள்ள குழந்தைய யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க. எனக்கு நான் பதறி போயிட்டேன். குழந்தை எங்கெங்க தேடினேன், கிடைக்கல. போலீஸுக்கும் சொன்னேன். பெத்தவங்க என்ன திட்டினாங்க, என் மேல சந்தேகப்பட்டாங்க. கடைசியில நான் எந்த குத்தமும் செஞ்சிருக்க மாட்டேங்கிற முடிவுக்கு வந்த அப்புறம் தான் என்ன போக விட்டாங்க. குழந்தைய நம்பி என் கையில கொடுத்தாங்க. நான் பறி கொடுத்துட்டேன்.
என்ன
ரங்கா, ரங்கா, நம்ம கவலையெல்லாம் தீர்ந்து போச்சு. இந்த குழந்தைய வச்சு ஒரு சாக்பாட்டு அடிக்கலாம்.
குழந்தையா?
பணக்கார வீட்டு குழந்தை பக்கம் எடுத்துட்டு வந்துட்டேன். நாளைக்கே ஒரு போன் கால், 10,000 ரூபாய் கொண்டா, இல்லைன்னா குழந்தை காலி. எப்படி திலீப் ஐடியா?
இங்க இதுதாங்க அந்த குழந்தை. ஐயோ வேண்டாம்.
நீ குழந்தை எடுத்துட்டு போ. இரு இரு, நானும் வரேன். யார் அந்த திலீப்? யார் அந்த திலீப்? சொல்லு சொல்லு, யார் அந்த திலீப்? சொல்லுடா. சொல்ல மாட்டேன் நாயே. சொல்லு, யார் அந்த திலீப்?
சொல்றேன்டா, சொல்றேன்டா, சத்தியமா சொல்றேன்டா, திலீப்புன்னு யாருமே இல்ல. திலீப்புன்னு யாருமே இல்ல. இந்த மாதிரி குறுக்கு வழி பழைப்புக்கெல்லாம் கற்பனையா நானே ஒரு பேரை உண்டாக்கிக்கிட்டேன். இந்த டெல்லி தாண்டா திலீப், என்ன சுத்தி இருக்கிற இந்த சமூகம் தாண்டா திலீப். அது சொல்லி கொடுக்கிற வழியில தாண்டா நான் பணம் சம்பாதிச்சேன். அடிடா அடி.
இனிமே ஒரு நிமிஷம் கூட நீங்க இருக்க கூடாது. மறுபடியும் இந்த பக்கம் தலை காட்டின காலை குடிச்சு கையில கொடுத்துருவா ராஸ்கல். போ.